Kannadasan ஐ சினிமாவில் அறிமுகப்படுத்துறதுக்கு கொஞ்சம் மாடர்ன் தேட்டர்ஸுக்கெல்லாம் கொண்டு விட்டதுக்கு, அரசியலுக்கு கொண்டு வந்தது கலைஞர். அது தெரியுமா உங்களுக்கு? திருடினது kannadasan. கலைஞருடைய கதையை திருடினது kannadasan. இந்த காலத்தில் அப்போல்லாம் என்னன்னாக்கா பராசக்தி வாசனம் பேச தெரியலன்னா ஸ்கூலில் சிரியோ சிரி சிரிப்பாங்க. ஆத்திச்சூடிய கொன்றை வேந்தன் நாலடியார் இதெல்லாம் கேட்டால் தெரியுதா தெரியலனாக்கா அதை பற்றி அவனுக்கு கவலைப்பட மாட்டான். பராசக்தி கோர்ட் வசனம் தெரியலடா அவனுக்கு. ஐயோ கோர்ட் வசனம் தெரியாது என்னடா நீ, இது கூட தெரியாது. மனோகரா தர்பார் வசனம்
இன்னொரு விஷயம் வந்து கலைஞரை அரெஸ்ட் பண்ணது ஜெயலலிதா அம்மா, அந்த விஷயங்கள்லாம் ஒரு அரசியல் பழிவாங்கல் தானா?
இவங்கள் அது அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு பர்சனல் தகராறுல தான் அந்த மாதிரி எல்லாம். நம்ம வந்து டீப்பாக போகக்கூடாதுங்க. அதெல்லாம் போனாக்கா அவங்களுக்குள்ளார பல விஷயங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. எல்லா விஷயத்துலையும் தான் எது வாங்கினாலும் அவங்க கலைஞர்கிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் பண்ணிச்சு.
அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம்.
ஆமாம், எங்களுக்கு தெரியும் எவ்வளோலாம் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா என்னை எதிர்த்து பேசினா என்ன அர்த்தம்? சட்டமன்ற தேர்தலில் 77 mgr ஜெயிச்சு வந்துட்டார், முதல் முறையாக ஆட்சிக்கு வந்துட்டார். அதுக்கு அடுத்து அப்படி உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. ஒரு முனிசிபாலிட்டியில் கூட ஜெயிக்கும் mgr, எல்லாத்திலையும் தோற்று தெரியுமா? அது ஞாபகம் இருக்காது யாருக்கும். ஏன்னா அதை அப்படியே மறைச்சாச்சு. அச்சு ஊடகங்கள் அதை அப்படியே மூடிட்டாங்க. அன்றைக்கி உங்கள் மாதிரி யூடியூபெல்லாம் இல்லை, அதனால் அவங்க வச்சா தான் சட்டம், அதை அப்படியே மூடியாச்சு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார். சார், இப்போ கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள். அவரை பற்றி ஒரு காணொலியில் பார்க்கும்போது அந்த காணொலியில் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து பதவியா கட்சியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கட்சி அப்படின்னு சொல்லுவார். கட்சியா குடும்பமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குடும்பம் அப்படின்னு சொல்லுவார். குடும்பமா நீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் தான் அப்படின்னு சொல்லுவார். தனிப்பட்ட முறையில் கலைஞர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு சுயநலவாதியா?
அவரை மாத்திரம் சுயநலவாதின்னு சொன்னீங்கன்னா எப்படி? இந்தியாவில் எந்த அரசியல்வாதி சுயநலம் இல்லாமல் இருக்கிறாருன்னு ஒருத்தர் சொன்னீங்கன்னா, இல்லை அரசியல்வாதிகளே உலகத்திலேயே யாருக்காவது சுயநலம் இல்லைன்னு சொல்லுங்கள்.
காமராஜர் அவர்கள் இருந்திருக்காங்களே.
காமராஜருக்கு சுயநலம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு என்ன நீங்கள் ஏன்னா அதை பற்றி அதை நான் டச் பண்ண மாட்டேன்.
ஓகே
ஏன்னா அதை ஜாதி பின்னணி உள்ளவர் அவர்.
ஓகே.
அவரை பற்றி பேசினா அவங்க ஜாதிக்காரர்லாம் என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. தேவையில்லாத விஷயம். சுயநலம் இல்லைங்கிற ஒரு குடும்பம் இல்லைங்கிறதுனால சுயநலம் இல்லைன்னு அர்த்தமா?
ம்.
அதானே உங்கள் கணக்கு. ஒருத்தனுக்கும் குடும்பம் இல்லை அப்படின்னா சாமியார்கள்லாம் சுயநலம் இல்லாதவங்க. அப்புறம் ஏன் எங்கள் நித்யானந்த பிடிச்சி தோர்த்துட்டீங்க? அப்புறம் ஏன் காஞ்சி மடத்தில் அந்த ஜெயந்திரன் பிடிச்சி ஜெயிலெல்லாம் தள்ளிங்க? அது இப்படி ஒரு ஒரு போக்கு ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. குடும்பம் இல்லைன்னாக்கா அவன் சுயநலம் இல்லாதவன். ஏன் குடும்பம் இல்லைங்கிறதுக்கான காரணத்தை ஆராய மாட்டீங்க. இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு சுயநலம் இல்லாத காமராஜர்ட்டீங்க. சரி, உங்கள் நம்பிக்கை நான் ஏன் கொடுப்பேன்? நீங்கள் கலைஞரை பற்றி கேட்டீங்க, கலைஞர் பற்றி பேசிட்டு போகிறேன்.
சுயநலம் இல்லாத தலைவர்கள்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் கணக்கில் ஒரு காமராஜர் இருக்கலாம், எங்களுக்கு அது மாதிரி கிடையாது, அவ்வளோதான்.
கலைஞர் அவர்களுடைய சுயநலம்.
கலைஞர் ஒரு சுயநலவாதி தான். ஆமாம், தமிழ் நல்லா இருக்கணும், தான் தாய்மொழி நல்லா இருக்கணும்னு சுயநலம் பிடிச்சவர். தன்னுடைய தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு நினச்ச ஒரு சுயநலம் பிடிச்சவர். அகில இந்தியா இதில் நீரோட்டத்தில் இருக்காமல் என்னுடைய நாடு என்னுடைய மக்கள்னு ஒரு தமிழ் வெறி பிடிச்ச ஒரு சுயநலவாதி. பல சுயநலம் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தணும்னு நினைக்கிற ஒரு சுயநலவாதி. அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் குடிசையில் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு குடிசையெல்லாம் மாற்றி அவங்களுக்கு ஒரு நல்ல வீடுகள்லாம் கொடுக்கணுங்கிற மாதிரி தமிழ் மக்களுக்கே அதை கொடுக்கணும்னு நினச்ச ஒரு சுயநலவாதி. பல சுயநலங்கள் இருக்குது. தமிழ் மொழியினுடைய மாண்பை வந்து உலகம் முழுவதும் பரப்பி விட்ட ஒரு சுயநலவாதி. உலக தமிழ் மாநாடெல்லாம் நடத்துகிற ஒரு சுயநலவாதி. பல்வேறு வகையான சுயநலம் இருக்குது. தொழிற்சாலைகளை உருவாக்கி தமிழ்நாட்டை ஒரு முதல் மாநிலமாக மாற்றின ஒரு சுயநலவாதி. எவ்வளோ சுயநலம். கண்டிப்பாக நீங்கள் சொன்னது ரைட்டு, கடுமையான சுயநலவாதி.
சார், இன்னொரு விஷயம் வந்து கலைஞர் அவர்கள் மேலே நார்மலாக ஒரு விமர்சனம் வந்து வைக்கப்படும். திருட்டு ரயில் ஏறி தான் சென்னைக்கு வந்தார் அப்படின்னு. இந்த விமர்சனம் வந்து ஜெயலலிதா அவர்கள்ட்டேருந்து அதிமுக நபர்கள் நிறைய பேர்கிட்ட வந்து இந்த விமர்சனம் வந்து தொடர்ச்சியாக வைக்கப்பட்டிருந்தது. இந்த விமர்சனம் எங்கே தொடங்குனுச்சு, அதனுடைய அர்த்தம் என்ன?
kannadasan வாழ்க்கை வரலாறு எழுதும்போது நானும் கலைஞரும் ட்ரெயின் ஏறிட்டு வரும்போது டிக்கெட் வாங்குறதுக்கு காசுல ரயில் ஏறி வந்துட்டோன்ட்டாங்க. உடனே அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள், சுயநலம் இல்லாத காங்கிரஸ்காரர்கள் திருட்டு ரயிலில் வந்தவங்கன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ kannadasan இன்னும் கூட சொன்னார், அதே ரயிலில் ஒரு தலைவரும் வந்தார், உங்கள் ஒரு தலைவரும், அவர் பாத்ரூமில் ஒளிஞ்சிக்கிட்டார், நாங்கள் இதில் வந்தோன்னார். அதை யாரும் சொல்லலை. இந்த ஸ்டாலினை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க.
ஆமாம்,
ஏன்னா பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லை. ஸ்டாலின் ஜாதியை பற்றி பேசுகிறாங்க, ரொம்ப பெரிய ஆகாயத்திலிருந்து குதிச்ச மாதிரி. அவங்க கிருஷ்ணதேவராயன் பரம்பரைன்னாங்க. இது ஆமாம், கிருஷ்ணதேவராயன் விஜயநகர சக்கரவர்த்தி அவன். அந்த திருட்டுறையில் கேட்டீங்க, அதுக்கு சொல்லும்போது டிக்கெட் வாங்காமல் வந்துட்டோன்னா திருட்டுறையில்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டாங்க.
ஆமாம். ம்
திருட்டுறையில் ஏறி வந்தார். என்னமோ இவங்க தலைவர்கள்லாம் ராஜ பரம்பரை அப்படியே சாரட்டு வச்ச குதிரையில் யானை மேலே அம்பாரியில் வந்த மாதிரி. நீ உங்கள் ஊரில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த, பட்டணம்பொடி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த, இங்கே வந்து எப்படி ஒரு பெரிய பங்களாவில் வந்து குடி வந்த, எப்படி வந்த கேட்கக்கூடாதா?
ம்.
கேட்டால் ஜாதி வந்துடும்.
சார், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 1971, 72 அந்த காலகட்டங்களில் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து உருவாகுது. அப்படி அதிமுகங்கிற ஒரு கட்சி உருவாகலை அப்படின்னா தமிழக அரசியலில் ஏதோ ஒரு தேசிய கட்சி வந்து ஆக்கிரமிச்சிருக்குமோ அப்படிங்கிற பட்சத்தில் அதிமுகங்கிற ஒரு கட்சி உருவானது அப்படிங்கிறது தமிழக அரசியலுக்கு நல்லதுன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி தான் எடுத்து காமராஜர் க்ளீனாக சொன்னார். கலைஞருடைய செல்வாக்கு 71 வந்து உச்சத்தை தாண்டி போயிடுச்சு. கவுண்டிங் ஆரம்பிக்கிறாங்க. கவுண்டிங் ஆரம்பிக்கும் போதே 9 மணிக்கெல்லாம் காமராஜர் வீட்டுக்கு போய் மாலையெல்லாம் போட்டு பொன்னாடியெல்லாம் போத்திட்டு, சீஃப் மினிஸ்டராக என்றைக்கு பதவி ஏற்றிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிடலாம், நம்ம இதெல்லாம் மண்டபம்லாம் நான் கவுண்டிங்கு முன்னாடி 8 மணிக்கு ஆரம்பிக்க போகிறாங்க கவுண்டிங்கு, முன்னாடியே போயிடுறார் சீஃப் செக்ரட்டரி.
கவுண்டிங்க்கு முன்னாடியே.
ரெடியெல்லாம் பண்ணி எப்போ எப்படி ரெடி பண்ணுறதெல்லாம் சொன்னீங்கன்னா எல்லாம் கவுண்டிங் முடிச்சுட்டு வா நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். 9:30 10 மணிக்கே அது எங்கேயோ போகுது, ஒன்றுமே புரியல. 9:30 10 மணிக்கே கதை கந்தலாயிடுச்சு. பார்த்தா 234 இடத்துல 184 இடங்களில் திமுக தனிப்பட்ட வெற்றி. கலைஞர் தன்னை அசைக்க முடியாத தலைவராக முடிவெடுத்தார். இந்த வளர்ச்சி இந்திரா காந்திக்கு பிடிக்கல.
ம்.
அந்த சமயத்தில் கலைஞர் தன்னிச்சையாக பல முடிவுகள் எடுத்த போது கட்சிக்குள்ளார் அப்போ தான் குடும்பம் உள்ள வருது, கலைஞருடைய குடும்பம் உள்ள வர ஆரம்பிக்குது.
குடும்பம்னா யார் சார் ஃபர்ஸ்ட் வந்தது? ஓகே
ஸ்டாலினை தான் அறிமுகப்படுத்தினார். அன்னைக்கு தான் ஸ்டாலின் தான் அறிமுகப்படுத்தினார்.
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, கலைஞர் அவர்களுடைய முதல் மகன் மு.க. முத்து அவருக்கு வந்து உண்மையாகவே சினிமா ஆசை அப்படின்னு ஒன்று இருந்ததா, இல்லை mgr க்கு எதிராக களம் இறக்குனாரா கலைஞர்?
மூக்கா முத்து வந்து அவருடைய தாய் வழி தாத்தா, தந்தை வழி தாய் வழி தாத்தா வந்து CS Jayaraman, தந்தை தான் கலைஞர். CS ஜெயராமனுடைய அந்த தாய் மாமா அவர் CS Jayaraman. அந்த குரல் வளம், CS ஜெயராமனுடைய குரல் வளம் அப்படியே மூக்கா முத்துக்கு இருந்தது.
ஓகே.
அதனால் அவர் வந்து இசை நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருந்தார். பிரமாதமாக ஓடிக்கிட்டு இருந்தது. நல்லா திமுக கூட்டங்கள்ல எல்லாம் அவரை கூப்பிட்டு இசை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி அவ்வளோ அருமையாக பாடுவார். ஆர்கெஸ்ட்ராலாம் வச்சு இன்றைக்கி இளையராஜா அவங்களாம் என்ன பண்ணுறாங்களோ அது மாதிரி ஒரு நிகழ்ச்சி அவர் நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த டைமில் கலைஞருக்கு வந்து இது என்னன்னாக்கா, mgr எதுக்குனாலும் mgr உடைய இன்டர்ஃபியரன்ஸ் வர ஆரம்பிச்சது.
ம்.
ஒவ்வொன்றுக்கும் வந்து mgr வந்து கேட்க ஆரம்பித்தார். சரி, இவரை மட்டம் தட்டணுன்னாக்கா நாம் ஒரு இதை உருவாக்கணும்னு சொல்லிட்டு மூக்காமுத்துவை இவரே கதைவசனம் எழுதினார். பிள்ளையோ பிள்ளைன்னு எழுதி படம் ஆரம்ப விழா வந்து mgr ஐ வச்சே பூஜை போட்டு ஆரம்பித்தார்.
ம்.
ஆரம்பித்த போது அவருக்காது படவே மூக்காமுத்து வந்துட்டு இது பண்ணிட்டாக்கா இந்த படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா mgr அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி டாக்கை கிரியேட் பண்ணி mgr உக்கு அது புரிஞ்சிடுச்சு. சரி கொண்டு வர்றாரு. இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் வந்து கட்சி விட்டு வெளியே வந்தார். வெளியே வந்தபோது அவர் வந்து என்னென்னமோ பேரெல்லாம் வச்சார்.
ம்.
அவருடைய பின்னணியில் வந்து அன்னைக்கு வந்து புதிதாக இந்திரா காங்கிரஸில் சேர்ந்த மோகன் குமாரமங்கலம், பாலதண்டாயுதம் போன்ற கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் பின்னாடி வந்து அதிமுகன்னு வையி கட்சி கொடியில் வந்து அவர் வந்து கருப்பு சிவப்பு தாமரை தான் அவருடைய அதிமுகவுடைய கொடி ஆரம்பத்தில்.
ம்.
இன்றைக்கி அது பிரகாரம் போயிட்டாங்கன்னு வச்சுங்க, தாமரை கிட்ட போயிட்டாங்கன்னு வச்சுங்க, தாமரை தான் போட்டிருந்தார்.
ம்.
அப்புறம் தான் கல்யாண சுந்தரம் கம்யூனிஸ்ட் தலைவர் கல்யாண சுந்தரம் அதில் அண்ணா படத்தை போடு, அப்போ தான் திமுக தொண்டை வந்து அது கிழிக்கும் போது அண்ணா படத்தை இருந்தால் பேசாமல் இருந்தோம்னு சொல்லிட்டு அண்ணா படத்தை போட்டாங்க. அப்படி தான் அது மாறிச்சு.
ம்.
அப்புறம் அனைத்து அதிமுக அண்ணா திமுகங்கிறது தான் பேர்.
அண்ணா.
அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலையில் வந்து அகில இந்தியா அப்புறம் சேர்ந்தது அவருக்கு. இப்படி வந்தது வெற்றிகள் வந்ததுக்கப்புறம் அப்போது
ம்.
திண்டுக்கல் எலெக்ஷன் நடக்குது. மறுபடியும் காமராஜருக்கு ஒரு பெரிய உயர்வை வந்து மீடியாக்கள்லாம் கொடுக்க ஆரம்பிக்குது. காமராஜர் பெரிய சக்தியாக வந்துக்கிட்டு இருக்காரு, mgr வேற பிரிஞ்சு போயிட்டார், திமுக ஒழிஞ்சு போச்சு, அவ்வளோதான், mgr ஆல் கட்சியை நடத்த முடியாதுன்னா எழுதி காமராஜரை மறுபடியும் உச்சத்துக்கு கொண்டு போய் சந்திரமண்டலம்னு ஏற்றிட்டு போயிட்டார். காமராஜருக்கு அதெல்லாம் தெரியும், ஏத்துறானுங்க நம்மளை உசுப்புறானுங்க அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஸ்டடியாக இருந்தார், ரொம்ப ஸ்டடியாக இருந்தார். எலெக்ஷனில் நின்று இது பண்ணும்போது அவர் mgr உக்கு இருந்த வரவேற்பை பார்த்த உடனே காமராஜர் சொன்ன கமெண்ட்டு, கலைஞரால் உளுந்து போக இருக்க வேண்டிய கட்சியை இந்த ஆள் ரெண்டாக உடைக்கிறேன்னு சொல்லி தொண்டர்களெல்லாம் தன்னோட கூட்டிகிட்டு போய் புதுசாக திமுக உருவாக்கிட்டார், கட்சியை காப்பாற்றிட்டார். அதுதான் நடந்தது.
சார், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கலைஞர் அவர்கள் வந்து சினிமா ரிலேட்டடாகவும் அரசியல் ரிலேட்டடாகவும் தனக்கு யாரும் போட்டியாளராக வந்துடக்கூடாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு இருப்பார். லிட்டரலாக kannadasan ஐ கூட அப்படி தான் கார்னர் பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள்லாம் படிச்சிருக்கோம். உண்மையா?
அதுதான் நீங்கள் தப்பான சைட்லேயே பார்த்துருக்கீங்க. மாடர்ன் தேட்டர்ஸில் கலைஞர் பெரிய இடத்துல இருந்தார். டிஆர்எஸ் கிட்ட போய் கேட்டார். டிஆர்எஸ் சரியான முறையில் பதில் சொல்ல, அதை அந்த கோபத்தில் தான் கலைஞர் வெளியில் வந்தார். அவர் எழுதின அம்மையப்பன் அப்படிங்கிற ஒரு நாடகம் சினிமாவாக எஸ்.எஸ். ராஜன் போட்டு நாடகமாக நடிச்சுக்கிட்டு தான் சினிமாவை எடுக்கிறாங்க. அதே கதை சுகம் எங்கேங்கிற பேரில் மாடர்ன் தேட்டர்ஸில் kannadasan கதை வசனத்தில் எழுதுகிறாங்க. ரெண்டும் தான் கலைஞருக்கு வந்த கோபம். என்னுடைய அம்மையப்பன் கதையை வந்து நீ அது வந்து ராஜா கதை வந்து சமூக கதையாக மாற்றி நீ வந்து kannadasan வந்து எழுதுனா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டார். இன்னைக்கு வந்து kannadasan பதில் சொல்லல. திருடினது kannadasan, கலைஞருடைய கதையை திருடினது kannadasan, அனார்கலி நாடகத்தை திருடினது kannadasan. இப்போ போட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இல்லற ஜோதி படம் போட்டிங்கன்னாக்கா படத்தில் அனார்கலி நாடகத்தின் வசனம் கலைஞர் அப்படிங்கிறது இப்போ போடுறாங்க. அப்போ போடல. இதுதான் காரணம். kannadasan தான் தவறுகள் பண்ணவர், தவறுகள் பண்ணது kannadasan.
ம்.
kannadasan ஐ சினிமாவில் அறிமுகப்படுத்துறதுக்கு கொஞ்சம் மாடர்ன் தேட்டர்ஸுக்கெல்லாம் கொண்டு விட்டதுக்கு, அரசியலுக்கு கொண்டு வந்தது கலைஞர். அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அதுக்கு பிறகு தான் கலைஞர் சொல்லி அவருக்கு எழுத தெரியுங்கிறதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு தான் அவருக்கு வசனங்கள்லாம் எழுத வாய்ப்பு கிடைச்சது. இப்படி கலைஞரால் உருவாக்கப்பட்டவர் தான் அவர். அது மாதிரி நிறைய பேர்த்த உருவாக்கி இருக்கிறார். அந்த காலத்தில் அப்போல்லாம் என்னன்னாக்கா பராசக்தி வாசனம் பேச தெரியலன்னா ஸ்கூலில் சிரியோ சிரிச்சிருப்பாங்க. ஆத்திச்சூடிய கொன்றை வேந்தன் நாலடியார் இதெல்லாம் கேட்டால் தெரியுதா தெரியலனாக்கா அதை பற்றி அவனுக்கு கவலைப்பட மாட்டான். பராசக்தி கோர்ட் வசனம் தெரியலடா அவனுக்கு. ஐயோ கோர்ட் வசனம் தெரியாது என்னடா நீ, இது கூட தெரியாது. மனோகரா தர்பார் வசனம் சொல்லனா ஸ்கூலில் மானம் போயிடும், மானம் போயிடும். யாரும் மனோகர வசனம் தெரியலங்கிறான்டா, இவெல்லாம் ஒரு ஏடா படிக்கிற நீ, இப்படி மனப்பாடமாக தெரியுங்க. நாத்திக கருத்துக்கள் அதிகமாக இல்லாத படம் பராசக்தி.
13 ஆண்டுகள் ஆட்சியிலே இல்லாம அந்த 77ல mgr அவர்கள் முதலமைச்சர் ஆனதன் பிறகு 89 வரைக்கும் கட்சியை எப்படி சஸ்டெயின் பண்ணி நின்னாரு?
நீங்கள்
என்ன விஷயம் அப்படின்னா, கட்சியை கூட காப்பாத்திரலாம், ஆனா கட்சிக்காரங்களை சமாளிக்கிறதா அரசியல்ல பெரிய ஒரு டாஸ்கே அப்படின்னு. எப்படி சார் அது நடந்தது?
அது எப்படி நடந்ததுன்னா, மேலிருந்த வரியாக செய்து பார்த்ததுனால வந்த பிரச்சனை இது. சட்டமன்ற தேர்தலில் 77 mgr ஜெயிச்சு வந்துட்டார், முதல் முறையாக ஆட்சிக்கு வந்துட்டார்.
ஆமா.
அதுக்கு அடுத்து அப்படி உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. ஒரு முனிசிபாலிட்டியில் கூட ஜெயிக்கல mgr, எல்லாத்தையுமே தோத்துப்பட்டார்.
ம். ம்.
தெரியுமா? அது ஞாபகம் இருக்காது யாருக்கும், ஏன்னா அதை அப்படியே மறைச்சாச்சு.
ம்.
அச்சு ஊடகங்கள் அதை அப்படியே மூடிட்டாங்க. அன்றைக்கி உங்கள் மாதிரி யூடியூபெல்லாம் இல்லை, அதனால் அவங்க வச்சா தான் சட்டம், அதை அப்படியே மூடியாச்சு.
ம்.
அடுத்த எலெக்ஷனில் அவரை டிஸ்மிஸ் பண்ணிவிட்டாங்க.
ம்.
டிஸ்மிஸ் பண்ண உடனே அந்த அனுதாப அலையில் அவர் ஜெயித்தார்.
ம்.
ஜெயித்த போது அதுக்கடுத்து அப்படி நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் 39 இடம் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி விட்டுருக்கு, 39 இடத்துல 37 இடத்துல mgr தோக்குறார், 37 இடத்துல கலைஞர் ஜெயிக்கிறார்.
ம்.
அமைக்க முடியாச்சு. அந்த வெற்றியை காட்டல. mgr இடம் 3 முறை தோற்றவர், கூடவே தோத்துக்கிட்டு வந்தார் mgr உம்.
ம்.
கடைசியாக அவர் ஜெயித்ததுக்கு காரணம் அதில் இன்னொரு இது என்னன்னாக்க, 77ல் என்ன ஓட்டுகள் வாங்கி ஜெயிச்சாரோ அதே 81ல் நடந்த போது தேர்தலில் குறையுது. ஏம்பா அதுக்கு அடுத்து அப்படி நடந்த தேர்தல் இன்னும் குறைஞ்சி. அந்த தடவை வந்து அவர் உடம்பு சரியில்லாமல் அமெரிக்காவில் படுக்காமல் இருந்திருந்தால் mgr உடைய தோல்வி வந்து எழுதப்பட்டதாக இருந்தது, தப்பிச்சார். அப்போ தான் சொன்னாங்க, நோவையும் சாவையும் பார்த்தா அவன் ஓட்டு போட்டோன்னாங்க. நோய்ங்கிறது வந்து mgr உக்கு, சாவுங்கிறது இந்திரா காந்தி. ரெண்டு பேர் மரணத்தின் அடிப்படையில் தான் அன்றைக்கி எலெக்ஷனை போட்டாங்க. mgr உடம்பு சரியில்லை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ஆளுங்க. அதனால தான் ராஜீவ்காந்தியினுடைய மரணத்தை வந்து அவர் ஒரிசாவில் இருக்கிறார், அங்கேயே அவரை தீர்த்துருக்கலாம்.
ம்.
தமிழ்நாட்டில் என்ன அனுதாப ஓட்டுகள் உழுவுற ரெண்டே மாநிலம் இந்தியாவில் வந்து ஒன்று ஆந்திரா, இன்னொன்று தமிழ்நாடு.
அங்க என்டிஆருக்கு நடந்தது சொல்றீங்களா?
இல்லை இல்லை, mgr ராஜீவ்காந்தி கொலை நடந்தது இல்லை, இங்கே நடந்ததுக்கு காரணமே எமோஷனல் இது வரக்கூடிய இடங்கள் எலெக்ஷன் வந்து ஜெயிக்கணும்னாக்கா இது தான் வழிங்கிறது தான் காரணம்.
Okay, okay, okay.
நீங்கள் அந்த சமயத்தில் ராஜீவ்காந்தி இறந்த போது கர்நாடகா பார்டரில் தான் அவர் இறக்குறாரு.
ம்.
கர்நாடகாவில் ராஜீவ்காந்தி இறந்துனுக்காக எந்த மாறுதலும் வரலையே.
ம்.
கீழே கேரளாவில் ஒரு சேஞ்சும் இல்லையே. தமிழ்நாடு ஆந்திரா ரெண்டில் தானே சேஞ்ச் வந்தது. அவர் ராஜீவ்காந்தியோட சொந்த மாநிலம் காஷ்மீரில் இது உத்தரப்பிரதேசத்தில் கூட ஒரு சேஞ்சும் வரல. இந்தியாவில் வேறு எங்கேயுமே ராஜீவ்காந்தியுடைய மரணத்தை தாக்கமே இல்லை, இந்த ரெண்டு ஸ்டேட்டை தவிர.
ம்.
அதைத்தான் ரமணா படத்தில் சொன்னாங்க, You emotional idiots.
ம்.
அதாவது நீங்கள் சொன்னீங்களே எப்படி அவர் ஆட்சியில் அவர் இருந்துக்கிட்டு இருந்தார்.
13 ஆண்டுகள் ஆட்சியில.
சட்டமன்றம் தான் அவர்கிட்ட இருந்தது ஒழிய உள்ளாட்சி பூரா இவர்கிட்ட தான் இருந்தது.
ம்.
ஒவ்வொரு தடவையும் அவர் தான் ஜெயிச்சார்.
ம்.
அதில் ரொம்ப கேவலமான தோல்வி வந்து எங்கள் சேலத்தில் நடந்தது தான் உள்ளாட்சி தேர்தலில்.
ம்.
எங்கள் அண்ணன் வந்து ஜெயராமன் ஒருத்தரை நிற்க வச்சார். நிற்க வச்சு அதிமுகவில் நிற்கிறாரு. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தோத்தது சேலம் தான். அவ்வளோ பெரிய தோல்வி. எங்கள் அண்ணா அப்போ வந்து பனமரத்துப்பட்டியில் நிற்கிறார். அந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது 37 இடத்துல தோத்துட்டார். இவர் மாத்திரம் பனமரத்துப்பட்டி சட்டமன்ற தேர்தலில் 500 ஓட்டு வித்தியாசத்தில் தப்பிச்சார். mgr ஏறத்தாழ காலி. இவருடைய செல்வாக்கும் கொஞ்சம் சேர்ந்ததுனால 500 ஓட்டில் சிவலிங்கங்கிற திமுகவை ஏற்று 500 ஓட்டில் தப்பிச்சார். இதெல்லாம் வந்து நீங்கள் மேலே எழுந்த வாரியாக பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. கலைஞர் ஜெயிச்சார், ஒவ்வொரு தடவையும் ஜெயிச்சார். சட்டமன்றத்தில் தான் இவர் இருந்தார் ஒழிய நான் உள்ளாட்சி தேர்தலில் நாடாளுமன்றத்தில் அவர் இருக்கல. அங்கே தோத்ததை வந்து இன்றைக்கி வரலும் யாரும் எழுத மாட்டாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக mgr வெற்றி அடைஞ்சிக்கிட்டே வந்தார். அப்படி காட்டுறது ஒரு சந்தோஷம். கலைஞர் தோத்துக்கிட்டே வந்தார், காட்டுறது ஒரு சந்தோஷம்.
அதன் பிறகு ஜெயலலிதா, கலைஞர் இந்த ஒரு அரசியல் போட்டியை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ரெண்டு பேருமே இந்த அரசியல் பழிவாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா எந்த எட்ஜுக்கு வேணாலும் போகிறதுக்கு தயாராக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்மளே பல சம்பவங்களில் காணொளி மூலியமாகவே பார்த்துருக்கோம். இந்த போட்டியை பற்றி உங்களுடைய பார்வை?
இந்த நேரத்தில் நாங்கள்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டோம்.
91 அந்த டைமு.
இந்த நேரத்தில் வளர்ந்துட்டோம். ஜெயலலிதா கிட்ட போகுது கட்சி போகுது.
ஆமாம்.
mgr இறந்துட்டார், ஜெயலலிதா கிட்ட போகுது. நாங்கள் எல்லாம் எங்கள் அண்ணன்லாம் வந்து அதிமுகவில் தானே இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் சீனியர் லீடர்ஸ்ன்னு எடுத்திங்கன்னா நாவலர், இவர் எங்கள் அண்ணன், எஸ்டிஎஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க. எஸ்டிஎஸ் கூட இல்லை, எஸ்டிஎஸ் இருக்கார், அவர் ஓரம் கட்டப்பட்டு விட்டார். இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, பட்டுவிட்டு ராமச்சந்திரன்லாம் இருக்காங்க. நாவலர் எங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
ம்.
அதனால் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ கேட்டார். நான் சொன்னேன், அண்ணாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் நீங்கள், பெரியார்கிட்ட இருந்தவர், திமுகவுடைய பொதுச் செயலாளராக பதவி வைக்கிற அளவுக்கு அண்ணாவுக்கு அடுத்த தலைவராக பார்த்த ஆள் நீங்கள், இந்த ஜெயலலிதா கூடலாம் இருக்கணுமான்னு என் கண்ணனை வச்சுட்டு தான் கேட்டேன். சீனியர் லீடர்ஸுங்கிற முறையில் நீங்கள் கொஞ்சம் அரசியல் விட்டு விலகிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த அம்மா கிட்ட எல்லாம் போய் என்னத்துக்கு இருக்கிறீங்க அப்படி.
ஆரம்பியெல்லாம் இருந்தார்ல சார்?
ஆரம்பி மேனேஜருங்க, அரசியல்வாதி இல்லை. அவருக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? அவர் அரசியல்வாதியே கிடையாது. கம்பெனி மேனேஜர் உனக்கு ஒரு போஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லி பதவியில் உட்கார வச்சார். சம்பளம் கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டார். அவர் அரசியல்வாதி. அப்புறம் அவருக்கு உடனே சீஃப் மினிஸ்டர் ஆசை வந்து ஒரு வழியானார்.
அது ஆமாம்.
அது வேற கதை. அது இவங்கெல்லாம் அரசியலில் அந்த காலத்துலேருந்து வந்தவங்க. அவர் கம்பெனி மேனேஜர், KR Ramasamy கிட்ட மேனேஜராக இருந்தவர். நாடக கம்பெனி கிருஷ்ணன் நாடக சபான்னு பேர், அதனுடைய மேனேஜர் தான் ஆரம்பி. அங்கிறது அவர்கிட்ட இருந்தபோது mgr வந்து அந்த கிருஷ்ணன் நாடக சபையில் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தபோது ஆரம்பி பழக்கப்பட்டு KR Ramasamy கிட்ட கேட்டுட்டு ஆரம்பியை கூட்டிகிட்டு போனார். அப்படி தான் அவர் வந்தார். அவருக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் கிடையாது. கடைசி நிமிஷத்தில் ஆசைகள் வந்து தன்னை ஒரு அரசியல் தலைவராக அவர் நினச்சார், அது வேறு. அப்போ நாங்கள் இதெல்லாம் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாவலர் என்ன சொன்னார்னா, இல்லைப்பா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த அம்மா இஷ்டத்துக்கு ஆடிடுவா, அதனால் ஒரு கண்ட்ரோல் வேணும், அதனால் நாங்கள்லாம் இருக்கணும். இஷ்டத்துக்கு ஆடுவாங்கங்கிறது உங்களுக்கே தெரியுது, உங்கள் சொல்ல கேட்பாங்கன்னு உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குதுன்னு இப்போ கொஞ்சம் வந்துட்டு எங்களை குழப்பாதட்டார். போய் நின்னாங்க. நாவலருக்கு இந்த மாதிரி நல்ல மரியாதை கூட எங்கள் அண்ணனுக்கு நல்ல மரியாதை தான் கொடுத்துச்சு. அந்த அம்மாளுக்கு ஒரு இது என்னன்னாக்கா, ரொம்ப டீப்பாக இங்கிலீஷ் அவங்களோட பிரமாதமாக பேசுனீங்கன்னு வச்சுங்க, கோவம் வந்துடும். நம்மளை விட இங்கிலீஷ் தெரியுமா உனக்கு அப்படிங்கிற கோவம் வந்துடும். அடுத்தது எந்த தலைவர்கள் வந்தாலும் நீங்கள் தன்னா தான் இல்லாமல் போகக்கூடாது. அது எந்த தலைவரும் நியாயமான இது. ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்றாருனாக்கா அவரை மிஞ்சி நீங்கள் போகக்கூடாது, அது ஒரு ரூல். அது அதிகாரிகளே அப்படி தான் பண்ணுவான். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இவருக்கு வந்து டெல்லியில் எல்லா செல்வாக்கு இருக்குன்னா நினச்சா நரசிம்மராவை கூப்பிட்டாலாம் போய் பார்த்துட்டு வர்றது இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அந்த மாதிரி 2-3 தடவை சொல்லிச்சு, கேட்கல, வெளியே அனுப்பிச்சிடுச்சு.
இன்னொரு விஷயம் வந்து கலைஞரை அரெஸ்ட் பண்ணது ஜெயலலிதா அம்மா, அந்த விஷயங்கள்லாம் ஒரு அரசியல் பழிவாங்கல் தானா?
அப்போ படிவாங்கள் அது அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு பர்சனல் தகராறுல தான் அந்த அம்மா அந்த மாதிரி பண்ணிச்சு.
தனிப்பட்ட முறையில் கலைஞர் அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் எப்படி பார்த்தாரு?
இதெல்லாம் நம்ம வந்து டீப்பாக போகக்கூடாதுங்க. அதெல்லாம் போனாக்கா அவங்களுக்குள்ளார பல விஷயங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. எல்லா விஷயத்துலையும் தான் எது வாங்கினாலும் அவங்க கலைஞர்கிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் பண்ணிச்சு.
அப்படியா? அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம்.
ஆமாம், எங்களுக்கு தெரியும் எவ்வளோலாம் பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறமா என்னை எதிர்த்து பேசினா என்ன அர்த்தம் அப்படி.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.